பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் பத்தொன்பதாம் கணக்கு பார்க்கிறோம். ஒன்று கமா இரண்டு கமா மூன்று கமா நான்கு மற்றும் ஐந்து என்ற இலக்கங்கள் மீண்டும் திரும்ப வராத வகையில் உருவாகும் எல்லா நான்கு இலக்க எண்களின் கூட்டுத்தொகையை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என ஐந்து எழுத்துக்கள் ஐந்து எண்கள் உள்ளது. இலக்கங்கள் திரும்ப வராத வகையில் உள்ள நான்கு இலக்க எண்களின் கூட்டுத்தொகையை காண்கன்னு கேட்டிருக்கு. இதுக்கு புக்கில் கொடுக்கப்பட்டிருக்க, அதாவது புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை ஒன்றை பயன்படுத்த போகிறோம். அந்த நிபந்தனையானது எண் பூஜ்ஜியமற்ற இலக்கங்களை எண் பூஜ்ஜியமற்ற இலக்கங்களை கொண்டு உருவாகும் எல்லா ஆறு இலக்க எண்களின் கூடுதல் எதற்கு சமமாக அமையும்னா என் மைனஸ் ஒன்று பி ஆர் மைனஸ் ஒன்று பெருக்கல் இலக்கங்களின் கூடுதல் பெருக்கல் ஒன்று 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 எக்ஸட்ரா ஒன்று. இந்த ஒன்றை எத்தனை முறை எழுதுவோம்னா ஆறு முறை எழுதுவோம். இந்த நிபந்தனையை பயன்படுத்தி தான் கணக்கிட போகிறோம். இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களின் கூடுதல், அதாவது இலக்கங்களின் கூடுதல் கணக்கிடுறோம். இலக்கங்களின் கூடுதலானது ஒன்று ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் மூன்று ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஐந்து. இந்த ஐந்து எண்களை பயன்படுத்தி தான் நான்கு இலக்க எண்களின் கூட்டுத்தொகையை கணக்கிடுறோம். ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, மூணு ப்ளஸ் மூணு ஆறு, ஆறு ப்ளஸ் நாலு பத்து, பத்து ப்ளஸ் ஐந்து பதினைந்து. இதில் என் என்பது அமைந்திருக்கக்கூடிய எண்களின் எண்ணிக்கை எண் ஐந்து. ஆறு என்பது நமக்கு எத்தனை இலக்க எண்களை உருவாக்குறோமோ அதுதான் ஆறின் மதிப்பு. நான்கு இலக்க எண்களை உருவாக்குறதுனால ஆறின் மதிப்பானது நான்கு. தேர்ஃபோர் தேவையான நான்கு இலக்க எண்களின் கூடுதல் கணக்கிடுவதற்கான நிபந்தனை என் மைனஸ் ஒன்று. என் என்பது ஐந்து எண்கள், அதாவது ஐந்து மைனஸ் ஒன்று பி ஆர் மைனஸ் ஒன்று நாலு மைனஸ் ஒன்று பெருக்கல் இலக்கங்களின் கூடுதல் பதினைந்துன்னு கணக்கிட்டிருக்கிறோம். ஒன்று என்ற எண்ணை பெருக்கிட்டு வரோம். எத்தனை முறைனா ஆறு முறை. ஆறின் மதிப்பானது நான்கு இருக்கிறதுனால நான்கு ஒன்களை பெருக்கிறோம். அப்போ ப ஆயிரத்தி நூற்றி பதினொன்று. இதனுடைய சுருக்கமானது ஐந்து மைனஸ் ஒன்று நாலு, நாலு பி நாலு மைனஸ் ஒன்று மூன்று, பதினைந்து பெருக்கல் ஆயிரத்தி நூற்றி பதினொன்று. நாலு பி த்ரீ என்பதை எப்படி எழுதலாம்னா நாலு ஃபேக்டோரியல் பை நாலு மைனஸ் மூணு ஃபேக்டோரியல், அதாவது n factorial by n minus r ஃபேக்டோரியல்னு பெர்முட்டேஷனை விரிவாக்கம் செய்யலாம். பெருக்கல் பதினைந்து ஆயிரத்தி நூற்றி பதினொன்று.
நாலு ஃபேக்டோரியல் பை நாலு மைனஸ் மூன்று எனும் பொழுது ஒன்று ஃபேக்டோரியல் பை பதினைந்து பெருக்கல் ஆயிரத்தி நூற்றி பதினொன்று. ஒன்று ஃபேக்டோரியல் மதிப்பு ஒன்று தான், ஒன்றால் வகுக்கிறப்ப அதே மதிப்பு தான் நமக்கு கிடைக்கும். நாலு ஃபேக்டோரியல் என்பதை நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்றுன்னு எழுதலாம். பெருக்கல் பதினைந்து பெருக்கல் ஆயிரத்தி நூற்றி பதினொன்று. இவற்றின் பெருக்கல் பலனின் மதிப்பானது மூன்று லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகும்.